திருமணத்தில் கணவன் மட்டும்தான் மனைவிக்கு தாலி கட்டுறான். அது ஏன் சார்? இது என்ன அநியாயமாக இருக்க? பெண்ணுக்கு மட்டும்தானே தாலி, ஆணுக்கு கட்டக்கூடாதா? இதில் உண்மையிலே என்ன தாந்திரீகம் அடங்கியிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறான். தாலிக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நான் கூட நிறைய யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே ஜோதிட ரீதியான விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஒரு பெண் ஆரோக்கியமாக இருக்கணும், மங்களத்தை தருணம், சுமங்கலியாக இருக்கணும். அவ ஏற்கனவே செவ்வாயினுடைய அம்சம் பெற்றவள். ஒரு பெண் அப்படின்னா செவ்வாயோட அம்சம், மங்களத்தை தான் தருவா. அவளுக்கு அசுபமாக சொல்ல தெரியாது. பானை பிடித்தவள் பாக்கியசாலி. மனைவி வந்த பிறகுதான் நிறைய பேருக்கு வாழ்க்கையே மாறி இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அந்த மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கலந்த அந்த கயிறு, மஞ்சள்ங்கிறது சுபம், மங்களத்தை தருவது, சுமங்கலி தத்துவத்தை உறுதிப்படுத்துவது, இதெல்லாம் கரெக்டு. எல்லாத்த விட டாக்ஸிக் போக்கக்கூடியது, இன்ஃபெக்ஷனை நெருங்காது. கணவன் மனைவி உறவின் போது கூட இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு அந்த மஞ்சள் கலந்த அந்த கயிறு. இதை எல்லாத்த விட அவ ஏற்கனவே செவ்வாயினுடைய அம்சம் இல்லைங்களா? இதில் குருவனுடைய அம்சமான மஞ்சள் உலோகமான இந்த குருவுக்கே உகந்த குரு யார் தன்மை? சுபத்தை தருவார், நல்ல விஷயத்தை தருவார், வீடு வாசல் மனைவி அமையும், பேரும் புகழும் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், கணவனுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை தரும். அப்படி இல்லைங்களா? அப்போ அந்த சுபத்தை தரக்கூடிய உலோகமான மஞ்சள் உலோகத்தை ஒரு கால் பவுன், அரை கிராமு, கால் கிராமு கட்டினீங்கன்னா கூட இந்த தங்கத்தினுடைய குணம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். தங்கம் தங்கத்தை ஈர்க்கும், அது ஒரு பெரிய குணம். ஒரு தங்கம் அடுத்த தங்கத்தை ஈர்க்கும், ஆக்கர்ஷணம், அப்படிப்பட்ட உலோகம். அதனால தான் செவ்வாயினுடைய அம்சமான மங்களத்தை தரக்கூடிய இந்த பெண்ணுக்கு சுபமங்களத்தை தரக்கூடிய குரு கிரகம் அதனுடைய உலோகமான அந்த தங்கத்தை நம்ம சேர்க்கிறோம். தங்கத்தை சாதாரணமாக சேர்க்கிறத விட அந்த தாலியில் போட்டு அதை சேர்க்கும்போது அவள் மங்கள ரூபிணியாக, மங்களத்தை தரும் மகாலட்சுமியாக அந்த வீட்டில் வலம் வருகிறாள். இந்த தாலியினுடைய மகத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவளுக்கு மட்டும் நல்லது தர்றதில்லை, அவ குடும்பத்துக்கு மட்டும் நல்லது தர்றதில்லை, கணவனுடைய ஆயுளை விருத்தி செய்வது, பூரண ஆயுள் தருவது க கணவனுக்கு. அதில் செவ்வாயும் குருவும் அந்த மஞ்சளும் கலந்து இருப்பதுங்கிறது ஆயுள் விருத்தி, நோய் நொடிகளை போக்கும், கண் திருஷ்டியை போக்கும், செல்வத்தை தரும், பேரும் புகழும் தரும். அதுக்கு தான் தாலி கட்டுறோம். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர்.